ஹாய். முகத்துக்கு அழகு இந்த அழகான புன்னகை. இந்த புன்னகைக்கு காரணம் அழகான பல்வரிசை. இந்த பல்லுக்கு பார்த்திங்கன்னா நம்ம பேஸ்ட்டு மார்னிங் எல்லாம் யூஸ் பண்ணுறோம் இல்லைங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா சில பேர் ப்ரஷ் ஃபுல்லாக போட்டு யூஸ் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக அது மாதிரி தேவையே கிடையாது. நீங்கள் நிறைய ப்ரஷ்ஷை ஃபுல்லாக பேஸ்ட்டை வச்சு அழுத்தி அழுத்தி தேய்ச்சிங்கன்னு வச்சிங்க, உங்களுக்கு எனாமல் சீக்கிரம் தேய்ஞ்சி பல் வந்து சீக்கிரமாக தேஞ்சிடும். உங்களுக்கு வந்து ரொம்ப நாள் இருக்காது. அதனால் லேசாக அந்த முனையில் மட்டும் பேஸ்ட்டு விளம்பரத்தில் காட்டுற மாதிரி நம்ம நீளமாக வைக்கணும்னு அவசியம் கிடையாது. துளி போல் வச்சுட்டு அதை தண்ணிக்குள்ளே தண்ணி வந்து ஒரு 2 சொட்டு அதில் தெளிச்சுட்டு பல்லு தேய்ச்சி பாருங்கள், நல்லா நுர வரும். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மார்னிங் பல் விளக்குறத விட நம்ம நைட்டில் பல் விளக்கிட்டு படுத்தா நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா மார்னிங்லேருந்து சாப்பிட்ற எல்லா ஃபுட்டெல்லாம் சாப்பிட்டு முடிச்சு நம்ம நைட்டு படுக்கும் போகும்போது அந்த வாயெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி பல்லெல்லாம் சுத்தமாக கழுவிட்டு படுத்தா பாதி பல் டாக்டருங்களுக்கு வேலையே இல்லாமல் போய்டுன்ற மாதிரி ஒரு பல் டாக்டரை இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நைட்லேயே கொஞ்சம் அழகாக நல்லா ப்ரஷ் பண்ணிங்க, காலையிலையும் பண்ணுங்கள். ஆனால் ப்ரஷ்ஷை வச்சு போட்டு நல்லா அழுத்தி அழுத்தி தேய்க்கணும் அவசியமே கிடையாது. எவ்ரி டைம் சாப்பிட்டதுக்கப்புறம் பல்லை நல்லா கொப்பளிச்சிட்டாலே அதில் அழுக்கு சேர போகிறதில்ல. அப்புறம் ப்ரஷ் பண்ணும்போது நல்ல ஒரு மெலிசான ப்ரஷ்ஷு, அந்த இழைகள் இருக்கிறத வாங்கி அதை லேசாக ப்ரஷ் பண்ணால் போதும். அந்த லேசான அழுக்கு போனால் போதும். போட்டு ரொம்ப அழுத்தாதீங்க. பல்லை பாதுகாத்துங்க. அடிக்கடி புன்னகை செய்யுங்கள்.